நீட் தேர்வு ரத்து செய்ய வலியுறுத்தியும் முறைகேடுகளை கண்டித்தும் கல்வியை மாநில பட்டியலுக்கு மாற்ற வலியுறுத்தியும் விடுதலை தமிழ் புலிகள் கட்சியினர் திருவாரூரில் கண்டன ஆர்ப்பாட்டம். திருவாரூர் புதிய ரயில் நிலையம் முன்பு விடுதலை தமிழ் புலிகள் கட்சியின் நிறுவன தலைவர் குடந்தை அரசன் தலைமையில் நீட் தேர்வில் நடைபெற்ற முறைகேடுகளை கண்டித்தும் நீட் தேர்வை ரத்து செய்ய கோரியும் கல்வியை மாநில பட்டியலுக்கு மாற்ற வலியுறுத்தியும் நீட் தேர்வு முறைகேடுகளுக்கு காரணமானவர்களுக்கு உரிய தண்டனை வழங்க வேண்டும், ஒன்றிய கல்வி அமைச்சர் ராஜினாமா செய்ய வலியுறுத்தியும் நூற்றுக்கும் மேற்பட்ட திருவாரூர் மாவட்ட விடுதலை தமிழ் புலிகள் நிர்வாகிகள், தொண்டர்கள் கோஷமிட்டு கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் ஆர்ப்பாட்டத்தில் மாணவர்கள் நீட் தேர்வால் பாதிக்கப்பட்டதை சோக பாடல்கள் பாடி பொதுமக்களுக்கு விளக்கினர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் மாநில துணை பொதுச் செயலாளர்கள் தளபதி சுரேஷ், ரேடியோ வெங்கடேஷ், திருவாரூர் மைய மாவட்ட செயலாளர் என் கண் பாரதி, திருவாரூர் மாவட்ட துணை செயலாளர் செருகை சுரேஷ், தஞ்சை மேற்கு மாவட்ட தலைவர் சேவியர், மகளிரணி நிர்வாகிகள் குடந்தை ரோஸ்லின், ரமிலா மற்றும் கூட்டணி கட்சி நிர்வாகிகள், விடுதலை தமிழ் புலிகள் கட்சியினர் என நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.